அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Azhagu kitchen. பிள்ளைங்களா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருங்க, சந்தோஷமா இருங்க. அல்லாஹ் உதவி செஞ்சு நிறையா பிள்ளைங்கம்மா குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பிள்ளைங்க 2 வருஷம் 4 வருஷம் அதுக்காக துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. எனக்கு அதோட சரின்னு சொல்லிட்டு நம்ம அதுக்கு ஒரு மருந்து சொல்லுவோம் அல்லான்னு அதுகளுக்காக நான் நிறைய துவா செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக அல்லாஹ் வந்து அதுக்கு எல்லா பிள்ளைக்கும் அவ்வளோ அது தருவான். நல்ல விதமாக குழந்தை பிறக்கும், கவலைப்படாதீங்க. ஒரு சின்ன மருந்து மட்டும் உங்களுக்கு சொல்லுவோன்னு ஒரு ஆசை. அதை வந்து நான் அனுபவபூர்வமாக என் குடும்பத்தில் உணர்ந்தது மட்டும் இல்லாமல் நிறையா பேருக்கு நான் செஞ்சுருக்கேன். அதை நான் வீடியோ போட்டதில்லை, இதான் ஃபஸ்ட்டு நான் சொல்கிறேன். ஏன்னா எல்லாருமே பயன்பெறட்டும், எல்லாருக்கும் தெரியட்டும். நார்மலாக உள்ள பிள்ளைங்க குழந்தைன்னா இதை மருந்தை குடிங்க, உடனே செட். இது ஒரு பச்சளை மருந்து தான், வேற ஒன்றும் இல்லை. இதை பாருங்க, இது பேர் மலைவேம்பு. இது வந்து வேப்பிலை இல்லைம்மா, இது வந்து மலைவேம்பு. நல்லா பார்த்துங்க, இந்த மலைவேம்பு இதோ இருக்கு பாருங்க, நல்லா இலை இதை பார்த்தீங்களா? இது வந்து மலைவேம்பு. இதை என்ன செய்யுங்க, நல்லா இந்த மாதிரி ஒரு கொஞ்சோண்டு எடுத்து இதை மாதிரி உருவிக்கிங்க. இந்த பாருங்க, இதை மாதிரி உருவிக்கிங்க. உருவிக்கிட்டு இந்த காம்பெல்லாம் தூக்கி போட்டுட்டு என்ன செய்யுங்க, கொஞ்சம் அரைச்சிடுங்க மிக்சியில். மிக்சியில் இதுமாரி அரைச்சிடணும். இதோ இருக்கு பாருங்க, ஏன் மிக்சியில் இதை வந்து அரைச்சிடுங்க. அரைச்சிட்டு இதை இந்த அளவு தண்ணி, நான் அரைக்கல, நீங்கள் அரைச்சிங்க. அரைச்சி இந்த அளவு தண்ணி எடுத்து வடிகட்டிக்கணும். இந்த அளவு தண்ணி பார்த்தி இந்த அளவு போதும். ஏன்னா அதுக்கப்புறம் உங்களால் குடிக்க கஷ்டம். அதனால் இந்த அளவு தண்ணி எடுத்து இதை அரைச்சி இந்த அளவு எடுத்து பச்சையாக அரைச்சி எடுத்துக்கணும். எடுத்து இதில் டம்ளர் வச்சுக்கிட்டு இதை குடிக்கணும். எப்படி குடிக்கணும்னா அதையும் சொல்கிறேன். நீங்கள் வந்து சும்மாலாம் குடிக்கக்கூடாது. மாதம் வருது பார்த்தீங்களா, மாதம் மாதம் தூரம் வருது பாருங்கள். அப்போ வந்து மூணாம் நாள் நீங்கள் என்ன செய்யணும், மூணாம் நாள் தலை குளிக்கணும். அதுவும் சூரியன் உதயமாகறதுக்கு முன்னாடி காலையில் எந்திரிச்சு தலையை குளிச்சுட்டு நீங்கள் வந்து ஃபஜ்ரோட வச்சிங்களேன், ஃபஜ்ரோட காலையில் எந்திரிச்சு தலையை குளிச்சுட்டு இந்த மருந்தை ஈரத்தலையோட குடிச்சிருங்க. குடிச்சிட்டிங்கன்னா பச்சையாக அது மூணாம் நாள், அதோட சூரியன் உதயமாகறதுக்கு முன்னாடிமா நீங்கள் ஃபஜ்ரோட எந்திரிச்சு குளிச்சுட்டு மூணாம் நாள் இதை வந்து குடிச்சிடணும். பச்சையாக வடிகட்டி இந்த அளவு தண்ணியே வச்சு குடிச்சிருங்க. குடிச்சிட்டு அன்னைக்கு பூரா புளி சேர்க்கக்கூடாது, பாவக்காய் சேர்க்கக்கூடாது, அவுத்திக்கீரை சேர்க்கக்கூடாது, இத்தனையும் நீங்கள் கவுச்சை, அதாவது முட்டை முதற்கொண்டு நீங்கள் சாப்பிடக்கூடாது. இது எதுவுமே நீங்கள் சாப்பிடாம அன்னைக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி பத்தியமாக ஒரு பருப்பு, ஒரு சாம்பார் மாரி பருப்பை போட்டு புளி இல்லாமல், அது மாதிரி புளி சேர்க்கக்கூடாதுன்னு வச்சுக்கிங்க, அதே மாதிரி வச்சுக்கிங்க. சாப்பிட்டுட்டிங்கன்னா அன்னைக்கு பூரா இருந்துட்டு மறுநாள் நீங்கள் எது வேணாலும் சாப்பிடலாம். அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் பத்தியமாக இந்த கசப்பு இதையும் புளியும் சேர்க்காம நீங்கள் சாப்பிட்ணும். சாப்பிட்டுட்டு அல்லாஹ் உதவி செஞ்சு இந்த ஒரு தடவை நீங்கள் மருந்து சாப்பிட்டோன்னுமே அல்லாஹ் நல்ல செய்தி சொல்லுவான். அப்படி உங்களுக்கு தவறுனான்னு வச்சிங்கன்னா மறு மாதம் 3 மாதம் விருந்து மருந்து 3 வேளையும் பழமொழி சொல்கிற மாதிரி 3 மாதம் செய்யுங்க. அதுக்காட்டி அல்லாஹ் கண்டிப்பாக உங்களுக்கு அவ்வளோ தந்துடுவான். இது வந்து நிஜபூர்வமான உண்மை. இது இதை நீங்கள் செஞ்சு பாருங்க. நிஜமாக செஞ்சு பார்த்து அதோட பலனை அல்லாஹ் நல்லதா ஆக்கி தருவான். நீங்கள் எனக்கு நீங்கள் சொல்லுவீங்க கண்டிப்பாக, நான் செஞ்சேம்மா, இது மாதிரி நல்ல செய்தி கொடுத்தான் அல்லான்னு நீங்கள் சொல்லுவீங்க. நீங்கள் வேணால் பாருங்கள், இதேமாரி செஞ்சு பாருங்கடாம்மா. இந்த அதேமாரி மறந்துடாதீங்க. இது மலைவேம்பு, நான் வந்து படித்து படித்து சொல்கிறேன். மலைவேம்பு, வேப்பிலையில் மலைவேம்பு, அந்த வேம்பை எடுத்து நீங்கள் வந்து இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அல்லாஹ் நல்லா செய்ய சொல்லுவான். நானும் உங்களுக்காக துவா செய்கிறேன். சந்தோஷமாக இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க. நான் நிறைய துவா செய்கிறேன் உங்களுக்கு எல்லாருக்கும். நல்லா அவ்வளோதான். நிறைய என் பிள்ளைங்க கேட்டிருக்கோம், அதுக்கு எல்லாருக்கும் புள்ள குட்டி நிறையா பிறக்கணும். அல்லாஹ் அதை செஞ்சு நான் நிறைய துவா செய்கிறேன்டா செல்லங்களா. செஞ்சுட்டு தான் இருக்கேன், ஓதிட்டு தொழுது சொல்லி செஞ்சுட்டு தான் இருக்கேன். இனிமேலும் செய்வேன். என்ன உங்களுக்கு நல்ல செய்தி சொல்லுவான்ல அல்லான்னு இதை செஞ்சு பாருங்கம்மா. செஞ்சு பார்த்துட்டு எனக்கு நல்ல செய்தி சொல்லுங்கள். அல்ஹம்துலில்லாஹ், சந்தோஷம், மகிழ்ச்சியாக இருங்க. வாழ்க வளமுடன். Welcome.